ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம் இந்த இயரை. ஆ, லீவ்லாம் நல்லா போச்சா உங்களுக்கு? லீவ்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? ஆ, ஓகே, ஸ்வீட் எடுத்துங்க.
Thank you ma'am.
யார் யார் எங்கெங்கே போனீங்க? வெற்றி எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? திருச்செந்தூருக்கு போனீங்களா? ஓகே. கிஷோர் எங்கே போனீங்க?
பூண்டிக்கு போயிட்டு
பூண்டிக்கு போயிட்டீங்க, மலைக்கு. ராகுல் கோயிலூருக்கு போனீங்க. நீங்கப்பா?
பாபா வீட்டுக்கு
அபா வீட்டுக்கு போயிட்டீங்க. ருத்ரன் எங்கே போனீங்க?
எங்கள் அத்தூருக்கு எங்கள் அத்தூருக்கு போனேன் மேம்.
அத்தை வீட்டுக்கு. நீங்கப்பா?
மேம் நான் எங்கெங்க
எங்கேயும் போகலை. சரி, நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
மேம் நான் லோயர் கேம்ப் போனேன் மேம்.
லோயர் கேம்ப் வரைக்கும் போனீங்களா? Very good. நீங்கள் வத்தலை குண்டுக்கு போயிட்டு வந்தீங்களா?
வத்தலக்குண்டு மேம்.
அங்கே யார் இருக்கா?
எங்க பா எங்க அம்மாச்சி மேம்.
சரி சரி. நீங்கப்பா?
எங்க அம்மா பெத்த அம்மாச்சி.
அப்பத்தா வீட்டுக்கு போனீங்களா? Very good, very. எந்த ஊர்? கம்பம். Very good. நல்லா லீவை நல்லா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க கேர்ள்ஸ். நீங்கள் ஸ்வீட் எடுத்துங்க. Welcome, welcome again, welcome to school.
Thank you ma'am.
ஆ, எங்கே போனீங்க நீங்கள்?
Ma'am எங்க
எங்கேயும் போகலை. ஆ, நீங்கப்பா?
Thank you.
Kousi எங்கே போனீங்க?
வீரவண்டிக்கு போனேன்
வீரபாண்டிக்கு. ஓகே. நீங்கப்பா எங்கே போனீங்க?
மேம். நாங்கள்
அமிர்தா அம்மாச்சி வீட்டுக்கு. ஆ, ஓகே. ரீசா எடுத்துக்கோங்க.
Thank you ma'am.
Welcome, welcome. எங்கே போனீங்க ரீசா?
Ma'am சென்னைக்கு போனேன்
சென்னைக்கு போனியா? சொன்னீங்க நீ தான். நீ போனியா?
மேம். நான் விக்ரங்காலத்துக்கு விக்ரங்காலத்துக்கு போனேன் மேம்.
வீட்டில் இருந்தீங்க. Very good. நீங்கள் எங்க?
விக்ரங்காலத்துக்கு.
Okay okay. நீ எங்கே போனீங்க?
மேம் வீடு வண்டிக்கு இந்த ஊர்
வீரபாண்டி கோயிலுக்கெல்லாம் போனீங்க. Okay okay. நீங்கப்பா பூஞ்சா எங்கே போனீங்க?
அம்மா அம்மாச்சி வீட்டுக்கு போனேன்.
அம்மாச்சி. எந்த ஊர்? எடுத்துங்க, ஸ்வீட் எடுத்துங்க. என்னப்பா?
அம்மாச்சி எங்கள் வீட்டுக்கிட்ட தான் மேம்.
உங்கள் வீட்டுக்கு தான் இருக்காங்களா?
வீட்டுக்கு வீ
கொஞ்சம் தள்ளி. சரி சரி, ஓகே. நீங்கள் எங்கே போனீங்க சந்தனா?
கோடி வீட்டுக்கு படத்துக்கு.
அடாடாடாடா, ஆ, நல்லா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க லீவை. Very good. நீங்கள் எங்கே போனீங்கப்பா?
நாங்கள் வந்து தர்மாபுரி போனோம் எங்கள் ஊர்.
ஓகே, நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டு. நம்ம ஸ்கூல் புதுசாக தான் இருக்கும், உங்களுக்கு பழகிடும் போக போக. என்னப்பா? ஆ, நல்லா ஃப்ரெண்ட்ஸும் கூட நல்லா பழகிக்கிங்க. இவங்க வந்து ஃபோர்த்துக்கு போயிடுவாங்க. ஆ, நீங்கள் வந்து அடுத்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் வருவாங்களா, அவங்களும் நல்லா மிங்கிள் ஆகி நல்லா ஃப்ரெண்டாக இருந்துக்கணும். ஓகேவா? ஓகே. நீங்கப்பா எங்கே போனீங்க தன்ஷிகா?
ஆச்சி வீட்டுக்கு குற்றாலம்.
Very good, very good. எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துங்க. நீங்கள் எடுத்துங்கப்பா. இவங்க நியூ ஸ்டூடெண்ட்டு, இவங்களாம் ஃபோர்த்துக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஆ, அவங்களோட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்கணும். ஓகேவா? நல்லா welcome, welcome, very good. Sivayali எங்கே போனீங்க?
காஞ்சிபுரம்.
எங்கே?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். அங்கே யார் இருக்கா?
அம்மாச்சி.
Okay, very good. Reach எடுத்துட்டீங்க. Very good. All of you welcome to our school again. Thank you, thank you. இன்னும் நல்லா படிக்கணும், சரியா? இனி அடுத்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் போகிறீங்க. அங்கே அந்த மேம் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஹெல்த்தி ஃபுட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னப்பா? ஓகே. பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிடுங்க. கரெக்டாக இங்கே நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி கரெக்டாக கண்டினியூ பண்ணிக்கணும், சரியா? Okay, thank you.